இது Kinny A I News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் ரூபா.
பிரேக்கிங் நியூஸ்: சர்க்கரை நோய்க்கு நிரந்தர தீர்வு. சீனாவில் செல் சிகிச்சை சாதனை, மருந்து மாபியாக்களுக்கு அப்பு. பீஜிங், ஜூலை எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. உலகெங்கிலும் கோடிக்கணக்கான மக்களை பாதிக்கும் நீரிழிவு நோய்க்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் சீனா ஒரு குறிப்பிடத்தக்க மருத்துவ சாதனையை நிகழ்த்தியுள்ளது. சமீபத்திய ஆய்வுகளின்படி, செல் சிகிச்சை மூலம் நீரிழிவு நோயாளிகள் பலர் இன்சுலின் ஊசிகள் மற்றும் வாய்வழி மருந்துகள் இன்றி சாதாரண வாழ்வை வாழத் தொடங்கியுள்ளனர். இந்த கண்டுபிடிப்பு மருத்துவ உலகில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி அமெரிக்கா உள்ளிட்ட மேற்குலக நாடுகளில் பெரும் அதிர்வுகளையும் விவாதங்களையும் கிளப்பியுள்ளது. சாதனை எப்படி சாத்தியமானது? சீன ஆராய்ச்சியாளர்கள் தண்டுசெல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நோயாளிகளின் சொந்த உடலிலிருந்து பெறப்பட்ட செல்களை இன்சுலினை உற்பத்தி செய்யும் கணையத்தின் ஐலெட் செல்களாக மாற்றியுள்ளனர். இந்த மாற்றப்பட்ட செல்கள் பின்னர் நோயாளியின் உடலில் செலுத்தப்படுகின்றன. ஷாங்காய் ஷாங்ஷன் மருத்துவமனை மற்றும் பெக்கிங் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் குழு டைப் ஒன்று மற்றும் டைப் இரண்டு நீரிழிவு நோயாளிகள் இருவருக்கும் இந்த சிகிச்சையை வெற்றிகரமாக பயன்படுத்தியுள்ளனர். ஒரு ஐம்பத்து ஒன்பது வயதான டைப் இரண்டு நீரிழிவு நோயாளி இருபத்தைந்து ஆண்டுகளாக நோய் பாதிப்புடன் போராடி வந்த நிலையில், இந்த சிகிச்சைக்குப் பிறகு பதினோரு வாரங்களில் இன்சுலின் தேவையில்லாமல் போனதுடன் ஒரு வருடத்திற்குள் வாய்வழி மருந்துகளையும் முற்றிலும் நிறுத்திவிட்டார். தற்போது முப்பத்து மூன்று மாதங்களுக்கும் மேலாக அவர் மருந்தில்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறார். அதேபோல் இருபத்தைந்து வயதான டைப் ஒன்று நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக இன்சுலின் எடுத்து வந்த நிலையில் செல் சிகிச்சை பெற்ற எழுபத்தைந்து நாட்களுக்குள் இன்சுலின் தேவையில்லாமல் போனது. ஒரு வருடத்திற்கும் மேலாக அவர் இன்சுலின் ஊசிகள் இல்லாமல் இருக்கிறார். இந்த வெற்றிகள் செல் போன்ற புகழ்பெற்ற அறிவியல் இதழ்களில் வெளியாகி உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ளன. உலக நாடுகளின் எதிர்வினைகள், அமெரிக்காவின் கவலைகளா? சீனாவின் இந்த கண்டுபிடிப்பு மருத்துவ உலகில் பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. பல ஆண்டுகளாக இன்சுலின் மற்றும் பிற நீரிழிவு மருந்துகளை உற்பத்தி செய்து பல பில்லியன் டாலர் சந்தையை ஆதிக்கம் செலுத்தி வரும் மருந்து மாபியாக்களுக்கு இது ஒரு பெரிய சவாலாக பார்க்கப்படுகிறது. சர்க்கரை நோய்க்கான நிரந்தர தீர்வு உலகளாவிய மருந்து சந்தையில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்துவதால், குறிப்பாக அமெரிக்காவில் உள்ள மருந்து நிறுவனங்கள் மற்றும் தொடர்புடைய சுகாதாரத்துறைகள் மத்தியில் ஒருவித அலறல் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எயினும் இந்த சிகிச்சை இன்னும் பரந்த அளவில் மக்களுக்கு கிடைப்பதற்கு முன்னர் மேலதிக விரிவான மருத்துவ பரிசோதனைகள், லார்ஜ் ஸ்கேல் கிளினிக்கல் ட்ரையல்ஸ் மற்றும் நீண்டகால பாதுகாப்பு குறித்த தரவுகள் தேவை என்று நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். நோயாளிகளின் சொந்த செல்களிலிருந்து இலைட் செல்கள் உருவாக்கப்படுவதால் நோய் எதிர்ப்பு மறுப்பு, இம்யூன் ரிஜெக்ஷன் போன்ற சிக்கல்கள் தவிர்க்கப்படும் என்பது இந்த சிகிச்சையின் ஒரு முக்கிய சாதகமான அம்சமாகும். நீரிழிவு நோயாளிகளுக்கு பெரும் நம்பிக்கையை அளிக்கும் இந்த முன்னேற்றம் வருங்காலத்தில் பலரின் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுதான் இன்றைய முக்கிய உலகச் செய்திகள். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரூபா.